அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் 10. ஆசை உண்டேல் வன்மீன் இங்கே அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன். இயேசு அற தீர்த்து என்னை ஆட்கொண்ட எண்ணியவாறு அளித்தான். எல்லாம் செய்ய வல்ல சித்தன் என் உயிரில் கலந்தான். தேசு உடைய பொதுவில் அருள் சித்தி நடம் புரிய திரு உள்ளம் கொண்டு எழுந்தருளும் திருநாள் இங்கு இதுவே. மோசுரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் மரணமில்லா பெருவாழ்வு என்று நாணச்சேரி அல்ல ஞான சரியை பாடல் 10வது பாடலை வள்ளல் பெருமான் பாடுகிறார். இந்த அற்புதமான பாடலுக்கு பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி அவர்களினுடைய ஒரு அற்புதமான தெளிவுரை. உலகியல் நெறியில் உள்ளவர்களே, அருட்பெரும் ஜோதி பெருமான் அம்மையும் அப்பனுமாய் நின்று அருள் செய்யும் அருளாளன். குற்றங்கள் எல்லாம் என்னை விட்டு ஒழியுமாறு செய்து என்னை ஆட்கொண்டு யான் எண்ணியவாறு எனக்கு எல்லாவற்றையும் அளித்தான். எல்லாம் செய்யவல்ல சித்தன் என் உயிரிலே கலந்தான். அருள் ஒளி வீசும் பொதுவிலே நின்று அருள் சித்தி திருக்கூத்தினை செய்வதற்காக திரு உள்ளம் கொண்டு எழுந்தருளும் அருள் நாள் இதுவாகும். உங்களை ஏமாற்றும் உரை இது என நினைத்து மயக்கம் கொள்ளாதீர். முக்காலத்தாயினும் அழியாத அருட் சித்தி திருவுருவை அடைவதற்கு ஆசை உண்டால் இங்கே வாருங்கள் என்று இந்த அற்புதமான தெளிவுரை பேராசிரியர் வே. ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் சொல்லுகிறார். ஆசை உண்டேல் வன்மீன் இங்கே அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசு அற நீத்து என்னை ஆட்கொண்ட எண்ணியவாறு அளித்தார். எல்லாம் செய் வல்ல சித்தன் என் உயிரில் கலந்தார். தேசுடைய பொதுவில் அருள் சித்தி நடம் புரிய திருவுள்ளம் கொண்டு எழுந்தருளும் திருநாள் இங்கு இதுவே. மோசுரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தாயினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான ஞான சரியை பாடல் 10வது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்க உரை. அவனது ஆணையும் நமது ஆசையும் பேர் இன்ப சித்தி பெருவாழ்வு எய்த வேண்டும் என்பதாகும். ஆகையால் இவ்விடம் வந்து பாருங்கள், நமது அருட்பெரும் ஜோதி பெருமான் அம்மை அப்பனாகி விளங்குகிறார். எனது சோர்வெல்லாம் போக்கி ஆட்கொண்டு திண்ணியனாக்கி எண்ணியதை எண்ணியாங்கு அளிக்கிறார். எல்லாம் வல்ல சித்தன் என் உயிரிலே கலந்து பொது நடம் புரிகின்றார். இத்தேசுடைய பொது நடனம், அதாவது அருள் அறிவில் விளங்கும் செயலோடு கூடிய காட்சி திருவருள் என்றும் விளங்க கொண்டுதான் இருக்கின்றது. எனினும் இது சாதாரண மனிதரின் புலனுக்கு தெரிவதில்லை. இப்படி உண்மை விளங்காத காரணத்தினால் அது உண்மையல்ல, பொய், ஏமாற்று செயல் சொல் என்றெல்லாம் கருதிவிடக்கூடாது என்று எச்சரிக்கிறார் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான். மேலும் மேலும் அறியாமையால் உண்மையை பொய் என்றும் பொய்யை மெய் என்றும் நினைந்து மோசம் போக நேரும். ஆகையால் நல்லொழுக்க சத் விசாரத்தில் இருந்து கொண்டிருந்தால் இது உண்மை, அது பொய் என்று உள்ளவாறு அறிந்து கொள்ள முடியும். மயக்கம் ஒன்றும் இல்லாதது, தெளிவோடு இருந்து உண்மை நெறியிலே நடக்கக்கூடும். இச்சுத்த சன்மார்க்கத்தில் நடந்து சென்றால் முடிந்த குறிக்கோளை அடையலாம். அந்த குறிக்கோள்தான் யாது எனில் முக்காலத்திலும் அழியா மூர்த்தம் அடையலாம். அதாவது அகமிருக்கும் கடவுள் வடிவத்தை உள்ளத்து உணர்விலே கண்டு அடைந்து அநேக உலகில் நிலைத்து வாழ்வதற்கான முறை அதுவாகும். அந்த கடவுள் வடிவம் எக்காலத்திலும் இருக்கின்ற ஒன்றாகும். அப்படி இருக்கின்ற கடவுளை இப்போதே உண்மையாக காண்கின்றோம்.
கண்டு அதுவாக நிலைக்கும் அனுபவம் உண்டாகின்ற போது நாமே அந்த எக்காலத்திலும் இருக்கின்ற பரம்பொருளோடு எக்காலத்திலும் பிரிவுறா இருக்கின்றதாகவே உள்ளபடி அறிகின்றோம். இந்த நிலை நின்று நோக்கும்போதுதான் நாம் எப்போது இருக்கின்றோம், இதுவரை தெரிந்து கொள்ளாத போதும் இருந்து கொண்டு தான் இருந்தோம், இனியும் இருந்து கொண்டு தான் இருப்போம் என்பது உறுதியாம். ஆகவே முக்காலத்திலும் அழியா திருவுருவம் அடையவே இதுவே சமயம் என்று திண்ணியமாய் அறிந்து கொள்வோமாக. நமது அருட்பெரும் ஜோதிபதியே நமக்கு அம்மையுமாய் அப்பனுமாய் அருளுகின்றார் என்பதின் விளக்கம் ஈண்டு காண்போம். மனித பிறவி கொண்டு விளங்குகின்ற நமக்கு இத்தேகம் எப்படி கிடைக்க பெற்றுள்ளது என்றால், கடவுள் நீதியாகிய விதிப்படி சூழப்பெற்று உள்ளதாம். அந்த அருள் நிதியால் ஓர் ஆணின் சுக்கில துளியில் ஒரு குறிப்பிட்ட காலம் தங்கியிருந்தும் பின்னர் ஒரு பெண்ணின் சுரோனியத்தோடு கலந்து கரு பிண்ட வடிவம் சூழ வளர்ந்து வந்தோம். அக்கரு உயிர்த்த காலத்தே இவ்வுலகில் வெளிப்பட்டு இது காலம் வரை வளர்ந்து கொண்டு உள்ளோம். ஆகவே அகவடிவில் அருட்பதியோடு கூடியிருக்கின்ற நாம் என்றும் இருக்கின்றோம். அந்த பதியரிலே முதலில் ஒரு தந்தை என்பதான சுக்கில துளியிலே இருந்ததாயும் ஒரு தாயின் வண்ணமாக வந்து கூடி கரு உற்றதாகவும் அறிகின்றோம். ஆகவே நம் பதியே திருவருள் சக்தியால் ஒரு தந்தை வடிவம் கொண்டு சூழ்ந்ததும் பின்னர் ஒரு தாய் வடிவம் கொண்டு கூடியதும் உண்மையாக உணர்கின்றோம். இதனால்தான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் நமது ஆண்டவர் ஒருவரே என்பது தெளிவாம் என்று வள்ளல் பெருமான் சொல்லுகிறார். எல்லாம் செய் வல்ல சித்தன் என் உயிரிலே கலந்தான் என்பதின் உண்மையும் சற்று உற்று நோக்குவோம். உயிர் என்பது உயிர்ப்பு காற்று வடிவாகிய ஜீவன் என்பது இந்த நாள் வழக்கு. உண்மையிலே உயிர் காற்றுக்கு ஆதாரமாகிய ஆன்மாய் கொண்டிருத்ததால் உயிர் என்றால் ஆன்மாவாம். இந்த ஆன்மா கடவுள் கலப்புடையதுதானே. ஆகையால் தான் அந்த கடவுளாகிய எல்லாம் வல்ல சித்தன் என் உயிரிலே கலந்தான் என்ற உண்மையை இப்போது கண்டுகொள்ளப்படுகின்றதாம். அனாதியே உயிரிலே கலந்திருக்கும் அவன் மெய்ப்பொருள் அனுபவம் உண்டாகின்ற போது ஜீவ தேகத்திலும் நிறைந்து கொள்ளுகின்ற அனுபவம் ஏற்படுகின்றதாம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான ஞான சரியை பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. உண்மையிலே நம்மெல்லாம் புண்ணியமானவர்கள்ங்க. இந்த பாடல்ல வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த வரி பார்த்தீங்களா, எப்படி இருக்காரு? ஆசை உண்டேல் வன்மீன் இங்கே அருட்பெரும் ஜோதி பெருமான், அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன். எப்படி நம்ம வந்திருக்கிறோம்? ஆசை வழைப்பட்டு ஏற்கனவே ஒரு சித்தர் பாடியிருக்கிறார். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதம் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அவன் கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்று கடுவெளி சித்தர் பாடியிருக்கிறார். தாயும் தந்தையும் இணைந்து ஆசை மோகவசத்தால் ஒரு கரு உருவாகிறது. அந்த கரு உருவாகி 10 மாதங்கள் வந்து வெளியே வந்து ஒரு மனிதனாக இருக்கிறது என்ற செய்தியைத்தான் ஏக இறைவன் தான் இதை எல்லாம் செய்கிறான். பேருக்குத்தான் அப்பாவும் அம்மாவும் செய்து இருப்பதாக சொல்லக்கூடிய செய்தி. ஆகவே அம்மையாகவும் அப்பனாகவும் இருப்பவன் அருளாளன், அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் என்ற செய்தியை நமக்கு சொல்லுகிறார். ஏசுர நீத்தனை ஆட்கொண்ட எண்ணியவாறு அளித்தான், எல்லாம் செய்ய வல்ல சித்தன் என் உயிரிலே கலந்தான். அப்போ அந்த உயிரில் இங்க தாய் தந்தையருடைய உயிர் கலந்து நம்ம அந்த இறைவன் தான் நமக்கு கொடுக்கிறான். தேசுடைய பொதுவிலே அருள் சித்தி நடம் புரிய திருவுள்ளம் கொண்டு எழுந்தரும் திருநாள் இங்கிதுவே. மோசுரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்திலும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே என்று வள்ளல் பெருமான் இந்த ஞான சரியையில சொல்லக்கூடிய மரணமில்லா பெருவாழ்வு உனக்கு கிடைக்கும். அதைத்தான் வேதாத்திரி மகரிஷி கூட ஒரு பாடலை சொல்லுவார். தந்தைதார் ஈர் உயிர் ஒன்று சேர்ந்து தழைத்தாகி உடலாகி உலகில் வந்தேன், அந்த இரு வினை உயிர்கள் அளித்த பதிவெல்லாம் என் சொத்தாட்சி, எல்லையில்லா இந்த அருண்பிறவியிலே வந்தவோர் உதவி குரு உயிரின் சேர்க்கை குரு உயர்வை உயர்த்தி வாழ்வோன்வார். அப்ப நல்ல ஒரு சத்குருவாக ஞானகுருவாக ஏக இறைவனாக நமக்கு வள்ளல் பெருமான் வந்திருக்கிறார். அதுதான் அவர் சொல்றார், மரணமில்லா பெருவாழ்வை நாம் வாழலாம். அதைத்தான் இந்த ஞான சரியை பாடல் 28 வலியுறுத்தி ஒவ்வொரு பாடத்திலும் சூக்குமமாக சொல்லக்கூடிய செய்தி. ஆகவே உயிர் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, நம்ம யாரு? பிணம், பிணத்திற்கு சமம். அதைத்தான் மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்லுகிறோம் அடிக்கடி தினந்தோறும். ஆகவே உள்மூச்சை கதாகதம் வாங்கி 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 அந்த ஏக இறைவனை அடைய முடியும். தயிர் இருக்கிறது, மத்திலே வைத்து தயிரை கடைந்தால்தான் வெண்ணெய் மேலே திரண்டு வரும். ஆகவே நம்மளுடைய உயிர் காற்றான மூச்சை கவனித்து பேச்சை குறைத்து பேசாம சும்மா ஏக இறைவனுடைய நினைவோடு நாம் செல்லுகிற போது அந்த மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். அங்கே அருட்பெரும் ஜோதி தரிசனம் கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவனோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற முடியும் என்கின்ற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஞான சேரி பாடல். நான் கூட அடிக்கடி தவறாக சொல்கிறேன் என்பது எனக்கு நான் அடிக்கடி சதாசிவ பிரம்மேந்தருடைய எண்ணங்களுக்கு போகிறேன். ஒரு புத்தகம் எழுதுவார், நாண சரியைன்னு நாணச்சேரின்னுவார். அந்த நாணச்சேரி கிடையாது, இது நாண சரியை. இந்த உடம்பு சரியை கிரியை யோகம் என்று சொல்லக்கூடிய வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய இந்த நிலையை நம்ம உணர்ந்து கொண்டு அகநிலையோடு அகத்தோடு பின்னப்பட்டு அகநிலையை அடைய வேண்டும் என்பதற்காக வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்தான் ஞான சரியை பாடல் என்று சொல்லி, இந்த பாடலை யார் படிக்கிறார்களோ யார் கேட்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி கிடைக்கும், நிறைவான இன்பம் கிடைக்கும், நிறைவான வாழ்க்கை கிடைக்கும் என்று சொல்லி இந்த அற்புதமான நிலையை ஒவ்வொருவரும் அடைய வேண்டும் என்று ஏக இறைவனை நினைத்து வள்ளல் பெருமான் பாடக்கூடிய பரசிவ வணக்க பாடலே உங்களுக்கு அதற்கு காணிக்கையாக்கி அதை சொல்லி விடைபெறுகிறேன். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடிபுகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பொருளே பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமுர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமர்ந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று அந்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி மீண்டும் மீண்டும் அந்த நிலையை நாம் அடைய வேண்டும் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி இந்த மண்ணிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்திலே கலக்கவிட்டு உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.